வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்பது வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே மழை பொழிவு இலங்கையில் தொடங்கி மன்னார் வளைகுடாவில் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வெப்பத்தால் லேஸ் லேசான ஈரப்பதம் ஈரப்பதம் சுமந்த, அதாவது வெப்ப நீராவி சுமந்து வரும் காற்று மதுரை திண்டுக்கல் மாவட்டங்களில் இருந்து கரூர் மாவட்டம், மதுரை திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து மழை மேகங்களை உருவாக்கி மழைப்பொழிவை தொடக்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை வரை மழைப்பொழிவை கொடுக்க சாதக அமைப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. இலங்கையில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திற்கும் அதனைத் தொடர்ந்து டெல்டாவின் தெற்கு கரையோரத்திற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை நள்ளிரவுக்குள் கொடுக்க தொடங்கும். அதே வேளையில மேற்கு திசையிலிருந்தும் மழை மேகங்கள் உண்டாகி டெல்டா மாவட்டங்களுக்குள் வரும். ஆக இன்றைய மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள் மதுரை, திண்டுக்கல், கரூர், திருச்சி தெற்கு, திருச்சி மாநகரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது உருவாகி, பிறகு புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை வரை, அதாவது மேற்கு மாவட்டங்களில் முன்னிரவு தொடங்கும், கடலோரத்தை நெருங்க நள்ளிரவாகும், கடல் ஓரத்திற்கு நான் அதிகாலையில் கொடுக்கும். காலை வரை கூட சில இடங்களில் மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கு. கடலோரத்தில் மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் அதிகாலை காலை வரைக்கும் கூட மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இன்றைக்கு டெல்டாவிற்கு கனமழை காத்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் திண்டுக்கல், மதுரை, கரூர், திருச்சி மாவட்ட பகுதிகளில் உருவாகும். நாளை பத்தாம் தேதி வடகடலோரத்திற்கும் வாய்ப்புண்டு. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இன்றைக்கு வந்து வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
அது நாளைக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலையில் கனமழை பொழிவை கொடுக்கும். நாளை வடகடலோரமெல்லாம் கொடுக்கும். அதாவது பதினோராம் தேதி. பனிரெண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு கொடுக்க தொடங்கும். பனிரெண்டாம் தேதி வடமேற்கு வெப்ப நீராவி காற்று கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நுழைந்து கேரளா வழியாக நுழையக்கூடிய குளிர்காற்றும் கர்நாடகாவின் மைசூரு பெங்களூரு வழியாக கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் தமிழ்நாடு நீலகிரி ஈரோடு போன்ற மாவட்டங்களில் நுழையும் அந்த வெப்ப நீராவி குளிர்விக்கப்பட்டு தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் கேரளா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகும். டெல்டா மாவட்டங்களுக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மழைப்பொழிவு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் முதலிடத்தை பிடிக்கும் இடம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா எல்லையோர மாவட்டங்கள். அடுத்த இடம் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தான் முதலிடம் பிடிக்கும் போல் தெரிகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டத்திலையும் கேரள எல்லையோரம் இருக்கக்கூடிய நீலகிரி, ஈரோடு இந்த மாவட்டங்கள், கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் முதலிடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அந்த மழைப்பொழிவு பன்னெண்டாம் தேதியை விட பதிமூன்று பரப்பில் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கிறோம். பதிமூன்றை விட பதினாலு அதிகரிக்கும். இப்படியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த வெப்பம் கண்டிப்பாக குறையும். புழுக்கம் வியர்வை இருந்து கொண்டிருக்கிற நிலையில இந்த புழுக்கம் வியர்வையும் குறைந்து இதமான வெப்பம் நிலவும். இதமான வெப்பம் எங்கே வெப்ப நீராவி வடமேற்கிலிருந்து வந்து பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவை கொடுக்கும். பன்னிரெண்டாம் தேதியே எல்லோருக்கும் கிடைக்காதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும் நாள் பனிரெண்டு, பதிமூன்று கொஞ்சம் பரப்பில் கூடும், பதினாலு இன்னும் பரப்பில் கூடும். பதினைந்திலிருந்து நீங்கள் எதிர்பாருங்கள் அனைவருக்குமே. பதினாறு, பதினேழு, பதினெட்டு என்று முப்பதாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே மழைப்பொழிவு இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு கிடைக்குங்க. வித்தியாசமான ஒரு வானிலையாக இருக்கும் இந்த ஆண்டு மே மாதம் பது பிற்ப பின்னாடி பதினஞ்சு தேதி பிற்பகுதி, மே பிற்பகுதி பின் அரை பகுதி வித்தியாசமாக இருக்கும். வியப்பூட்டும் வானிலையாக இருக்கும். இது கோடையா அல்லது தென்மேற்கு பருவமழை காலமா என்று ஒரு சந்தேகத்தில் ஒரு ஆச்சரியமாக வியப்பூட்டும் வகையில் மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவு இரவு நள்ளிரவு அதிகாலை வரை மழைப்பொழிவு நீடிக்கும். கண்டிப்பாக கோடை அனல் எதுவுமே இருக்காது. நூறு டிகிரிக்கு கீழ் குறைந்துவிடும் வெப்பம் அந்த நாட்களிலே. ஒரு சில இடங்களில் நூறு டிகிரி இருந்தாலும் அது முற்றிலுமாக சில மணி நேரங்களிலே அது மாறிவிடும். ஆக தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய முப்பதாம் தேதி கேரளாவில் தொடங்கும், இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையில் தொடங்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தொடக்கமே வலுவாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். ஜூன் ஜூலை தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். கோடை மழை வரக்கூடிய இந்த பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து இந்த மாத இறுதி வரை பெய்யக்கூடிய மழையே அணைகளை நிரப்பும். அணைகளை அதாவது முழுமையாக நிரம்பாவிட்டாலும் கணிசமான அளவிலே உயர்த்தும். முதல் வாரம் இரண்டாவது வாரத்திலேயே அணைகளை கடுமை நல்ல ஒரு நீர்மட்டத்துக்கு கொண்டு வரும் அளவிலே மழை இருக்கு. ஜூன் ஜூலை நல்ல ஒரு மழை. ஜூலை உபரி நீர் மேட்டூர்லேருந்து திறக்கும் அளவிற்கு ஜூலையிலேயே நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஜூன் பன்னிரெண்டாம் தேதியே மேட்டூர் அணை வழக்கமாக திறக்கப்படுவதற்கு முன்பே திறக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஜூலையில் அணை நிச்சயமா நிரம்பிடும். ஜூலை உபரி நீர் திறக்கும் அளவிற்கு தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட்ல கொஞ்சம், எப்பொழுதுமே ஆகஸ்ட்ல தான் நிரம்பும். இந்த வருஷம் ஜூலையில் நிரம்பும். ஆகஸ்ட்ல கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். செப்டம்பர் அக்டோபர்ல மீண்டும் தீவிரமாக இருக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை குறித்த சந்தேகம் எதுவும் வேண்டாம். நல்ல மழை காத்திருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையும் மிக அதிகமான ஒரு வடகிழக்கு பருவமழையும் சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் வலுவான நிகழ்வும் இருக்கிறது. சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் என்பதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருவேறு பழம் பருவமழையுமே சராசரிக்கு கூடுதல், கோடை மழையும் சராசரி கூடுதல்னா இப்போ வரைக்கும் சராசரி கூடுதல் தான் பொழிந்திருக்கு. இன்னும் மிகுதியாக்க போகிறது. இன்னும் வரக்கூடிய பதினைந்து இருபது நாள் மழை பொழிவு இன்னும் மிகுதியாக்க போகிறது சராசரியை என்பதை தான் திரும்ப திரும்ப உறுதிபட தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல நீங்கள் அனைத்தும் வானிலையோடு இணைந்திருந்து வானிலை அறிக்கை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், அறுவடையை விரைந்து முடித்திடவும், அனைத்து பணிகளும் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து அதற்கேற்ற திட்டங்களை வகுத்துக் கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தினசரி அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்திருக்க. அதே போல அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், சாலை போடுதல் மற்றும் தூர்வாருதல் மற்றும் செங்கல் சூளை உப்பளப்பணி அனைத்திற்குமே மழை வாய்ப்பு, அதாவது மழை இடையூறுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளவும் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை தலைப்புச் செய்தியாக, இன்று இரவு மழை பொழிவு டெல்டாவிற்கு வரும். நாளை அதிகாலை வரை ஆங்காங்கே பொழியும். இது மதுரை, திண்டுக்கல் தொடங்கி கடலூர், மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கடலோரம், ராமநாதபுரம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை கொடுக்க இருக்கிறது. அதோட தொடக்கம் திண்டுக்கல், மதுரை, திருச்சி, கரூர் மாவட்ட எல்லைப் பகுதியில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.